AST முதன்மை செய்திகள். 2025 பட்ஜெட் சமநிலையான விநியோகத்தை ஊக்குவிக்கும் பிரதமர் நம்பிக்கை. நிதி அமைச்சில் நேற்று ஆவணங்களில் கையெழுத்திட்ட பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் குறித்து நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். இது பொருளாதார கட்டமைப்பை உயர்த்தும் என்பதோடு சமநிலையான விநியோகத்தை ஊக்குவிக்கும் என்று அவர் கூறினார். 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் வரும் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. வரும் அக்டோபர் 18ஆம் தேதி பட்ஜெட் தாக்கலின் போது பொருளாதார கட்டமைப்பில் மேலும் மேம்பாடுகள் வெளியிடப்படும் என்று நான் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கின்றேன். இது மக்களிடையே விரிவான அளவில் விரைவான பொருளாதார வளர்ச்சியில் மிகவும் சமமான விநியோகத்தை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை உருவாக்க பங்களித்த அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் மடானி அரசாங்கம் பணவீக்கத்தை நிவர்த்தி செய்து ஊதியத்தை உயர்த்தும் என்று அண்மையில் CNBC தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் நிதி அமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் கூறியிருந்தார். சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் பாடல் திறன் போட்டி. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் சிலாங்கூர் மாநில பாடல் திறன் போட்டி நடத்தப்படுகிறது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் இதனை கூறினார். Tamil கலைஞர்கள் மன்றம், கிள்ளான் விண்வெளி கலை மன்றம், சிலாங்கூர் பாரம்பரிய இசை வாத்திய சங்கம் ஆகியவற்றின் கூட்டமைப்பில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியின் தொடக்க சுற்றுகள் அக்டோபர் 5, 6ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அரையிறுதி சுற்று அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதன் பிரம்மாண்ட இறுதி சுற்று வரும் அக்டோபர் 27ஆம் தேதி புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. இந்திய சிறார்கள் இசை பாடல் துறையில் சாதிக்க வேண்டுமென இப்போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இத்துறைகளில் சிறார்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது அதன் முக்கிய நோக்கமாகும். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 15,000 ரிங்கிட் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. ஆகவே ஆர்வமுள்ள சிறார்கள் விரைந்து வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரை 60க்கும் மேற்பட்டவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்வதற்காக பதிவு செய்து கொண்டுள்ளனர். பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 29ஆம் தேதி என்பதால் ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக தங்களின் பங்கேற்பை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என குணராஜ் கேட்டுக்கொண்டார். பதிந்து கொள்ள விரும்புவோர் astnews.com.my என்னும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் பதிந்து கொள்ளலாம்.
நாட்டை உலுக்கிய சுசிலா வாத்தி கொலை வழக்கு பத்மநாபன் தில்லையழகன் மீதான மரண தண்டனை நிலைநிறுத்தம். கடந்த 14 வருடங்களுக்கு முன் நாட்டின் பிரபல பெண் தொழிலதிபர் டத்தோ சுசிலாவாத்தி லாவியா மற்றும் அவரின் 3 உதவியாளரையும் கொலை செய்த விவகாரம் தொடர்பாக இரு குற்றவாளிக்கு எதிரான மரண தண்டனை நிலைநிறுத்தப்படுவதாக புத்ராஜெயா கூட்டரசு நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு தலைமையேற்ற நாட்டின் தலைமை நீதிபதி துங்கு மைமுன் துவான் மாட் இந்த கொலை வழக்கு காரணமாக சம்பந்தப்பட்ட இரு ஆடவர்களான என். பத்மநாபன், தி. தில்லையழகன் ஆகியோர் மீதான மரண தண்டனை நிலைநிறுத்தப்படுகிறது என்று கூறினார். கொலைக்கான காரணங்கள் மற்றும் தரவுகள் யாவும் முழுமையாக ஆராயப்பட்டுள்ளது. இதனால் தங்களுக்கு எதிராக வழங்கப்பட்ட மரண தண்டனையை நீதித்துறை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று செய்து கொண்ட விண்ணப்பத்தை கூட்டரசு நீதிமன்றம் நிராகரிப்பதாக அவர் கூறினார். 2024ஆம் ஆண்டிற்கான மருத்துவத்திற்கான நோபல் பரிசு 2 பேருக்கு அறிவிப்பு. 2024ஆம் ஆண்டிற்கான உடலியக்கவியல் அல்லது மருத்துவத்திற்கான நோபல் பரிசு மைக்ரோ RNA கண்டுபிடிப்பிற்காக அமெரிக்க விஞ்ஞானிகள் விக்டர் அம்ப்ரோஸ் மற்றும் கேரி ருஃப்குன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்களின் கண்டுபிடிப்புகள் பூமியில் எவ்வாறு உயிர்கள் தோன்றின என்பதையும் மனித உடல் எவ்வாறு பல்வேறு வகையான திசுக்களால் ஆனது என்பதையும் விளக்க உதவுகிறது. மரபணுக்களில் மைக்ரோ RNA எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது பற்றி இவர்களின் ஆராய்ச்சி இருந்தது. அவர்கள் இருவருக்கும் சேர்த்து 11 மில்லியன் ஸ்வீடிஷ் குரோனோ பரிசு தொகையாக வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது ஆசிய HRD விருது குழு சார்பில் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மனிதவள மேலாண்மையில் சிறப்பாக செயல்பட்டதற்காக தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆசிய மனிதவள மேலாண்மை கழகம் சார்பில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டுள்ளது. ஹைரன் நாட்டின் முன்னாள் அமைச்சரும் ஆசிய HRD விருதுக்குழு தலைவருமான ஃபாமி ஜோஃப்தர், மாலத்தீவு முன்னாள் ஜனாதிபதியும் விருதுக்குழு துணைத் தலைவருமான முகமது வாஹித் ஆகியோர் இந்த விருதை வழங்கினர். சென்னை தலைமை செயலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் இந்த விருதை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமுதாய மேம்பாட்டுக்காகவும் படைப்பாற்றல் புத்தாக்கத்தை வளர்ப்பதற்கான திறன் மேம்பாட்டு சூழல் அமைப்பை வலுப்படுத்துவதிலும் உள்ள தலைமைத்துவ உறுதியும் விடாமுயற்சியும் அங்கீகரிக்கும் விதமாக ஆசிய HRD விருதுகள் சார்பில் முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. ஈப்போ ராஜா பைனூன் கார் நிறுத்துமிட பற்றாக்குறை பிரச்சினை கட்டங்கட்டமாக தீர்வு காணப்படும். ஆ. சிவனேசன் அறிவிப்பு.
ஈப்போ ராஜா பைனூன் மருத்துவமனை 100 வருடங்களுக்கு மேல் செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனை இந்நாட்டின் மூன்றாவது பெரிய மருத்துவமனை என்பது குறிப்பிடத்தக்கது. இம்மருத்துவமனையில் 4000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பணியாற்றி வருகின்றனர். தற்போது இந்த மருத்துவமனை கார் நிறுத்துமிட பற்றாக்குறை பிரச்சினையை எதிர்நோக்கி வருவதாக பேரா மாநில சுகாதாரம், மனிதவளம், ஒற்றுமை, இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று பார்வையிட்ட போது கூறினார். இந்த கார் நிறுத்தும் இடம் சர்ச்சை கடந்த 2 வருடங்களாக சுமூகமாக தீர்வு காணப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது மருத்துவமனையின் பிரதான சாலையோரம் நிறுத்தப்பட்ட கார்களுக்கு சம்மன் வழங்கப்பட்ட புகார்கள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக இந்த மருத்துவமனை வளாகத்தில் 670 கார் நிறுத்தும் இடங்கள் மட்டுமே உள்ளன. ஆனால் இங்கு பணியாற்றுபவர்கள் 4000த்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். அத்துடன் நோயாளிகளை பார்க்க வரும் நபர்கள் மற்றும் அன்றாட சிகிச்சைகள் மேற்கொள்ள வரும் வெளி நோயாளிகள் என்று பலரும் இங்கு வருவதால் கார் நிறுத்துமிட பற்றாக்குறை பிரச்சினை ஏற்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.